Hi friends, welcome to my channel. TET எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்க ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்காகவே பேப்பர் ஒன் தமிழில் மாதிரி வினாத்தாள் வடிவமைப்பு இப்படி தாங்க இருக்கும். தமிழ்லையும் நீங்கள் முப்பதுக்கு முப்பது கண்டிப்பாக வாங்குவீங்க. வாங்க நம்ம சேனலை பாருங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெட்டு பேப்பர் ஒன்றுக்கான tamil வினாத்தாள் தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்குறோம். நிலவளம், நீர்வளம், பயிர்வளம் செறிந்திராத பகுதி முல்லை. நிலவளம், நீர்வளம், பயிர்வளம் செறிந்திராதது முல்லை. செஞ்சோற்று கடன் கர்ணன் எனில் பழஞ்சோற்று கடன் மருதுபாண்டி. செஞ்சோற்று கடன் கர்ணன் எனில் பழஞ்சோற்று கடன் மருதுபாண்டி. திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்ட உலக மொழிகள் நூற்றி ஏழு. திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்ட உலக மொழிகள் நூற்றி ஏழு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டேன். சொன்னது யாரு? கனக சுப்புரத்தினம். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டேன், கனக சுப்புரத்தினம். ராஜ தண்டனையின் ஆசிரியர் முத்தையா. இதெல்லாம் இயற்பெயர். ராஜ தண்டனையின் ஆசிரியர் முத்தையா. டெலிகேட் என்பதன் பொருள் பேராளர். டெலிகேட் என்பது பேராளர். நிலத்தினும் உயர்வு சிறப்புண்மை. நிலத்தினும் உயர்வு சிறப்புண்மை. யவனர் யார்? கிரேக்க ரோமானியர்கள். யவனர் கிரேக்க ரோ ரோமானியர்கள். பௌவம் பற்றி என்பதன் முறையே கடல். ரெண்டுமே கடல் தான். ஔகார குறுக்கத்தின் இழப்பீடு குறைந்து ஒலிக்கும் மாத்திரை அளவு அரை மாத்திரை. ஔகாரம் எவ்வளவு மாத்திரை குறைந்து ஒலிக்கும்? அரை மாத்திரை அளவு குறைந்து ஒலிக்கும். புன்மை என்பது இழிந்த தன்மை. புன்மை என்பது இழிந்த தன்மை. அங்காப்பு என்பது ஆ ஆ. அங்காப்பு என்பது ஆ ஆ. வளாநிலையின் வகை ஆறு. வளாநிலையின் வகை ஆறு. சாத்தனார் வாழ்ந்த ஊர் மதுரை. சாத்தனார் வாழ்ந்த ஊர் மதுரை. பிறந்தது சீத்தலை, திருச்சி மாவட்டம். ஆனால் வாழ்ந்தது மதுரை. கோட்டோவியங்களில் இடம் பெறாத வண்ணம் பச்சை. கோட்டோவியங்களில் இடம் பெறாத வண்ணம் பச்சை. பம்மலின் நாடகங்கள் தொண்ணூற்றி நான்கு. பம்மலின் நாடகங்கள் தொண்ணூற்றி நான்கு. மேரி கியூரி கண்டுபிடித்த உலோகங்களின் முதலாவது எது? ரேடியம். மேரி கியூரி கண்டுபிடித்த உலோகங்களின் முதலாவது ரேடியம். குழம்பி என்பது காப்பி. அணு துளைக்காத சுரங்கம் கிரம்ளின் மாளிகை. சடகோ செய்த கொக்குகளின் எண்ணிக்கை அறுநூற்றி நாற்பத்தி நாலு. சடகோ செய்த கொக்குகளின் எண்ணிக்கை அறுநூற்றி நாற்பத்தி நாலு. இந்தியாவின் பாம்பு வகைகள் இரநூத்தி நாற்பத்தி நாலு. மருந்தில்லா நூல் நான்மணிக்கடிகை. மரு இல் என்பது எக்கால இடைநிலை எதிர்மறை. இல் என்பது எக்கால இடைநிலை எதிர்மறை இடைநிலை. தொழார் என்பது செயலுசை அளபெடை. தொழார் என்பது செயலுசை அளபெடை. ஒரு மருங்கு பற்றிய சிறுமை கைக்கிளை. ஒரு மருங்கு பற்றிய சிறுமை கைக்கிளை. அங்கம் இன் இன எழுத்து இக்கு இங்கு. அங்கம் இன எழுத்து இக்கு இங்கு. விஷம் வடசொல். விஷம் வடசொல். ஐயம் கொல். ஐயம் கொல். ஐயத்தை அகற்றணும். இந்தியாவின் காடுகளின் அளவு எட்டில் ஒரு பங்கு. இந்தியாவின் காடுகளின் அளவு எட்டில் ஒரு பங்கு. ஓவிய எழினி திரைச்சீலை. ஓவிய எழினி திரைச்சீலை. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.